Sollum Vellum. ஒரு தோட்டக்காரர் ஆலமரக்கண்டை நட்டு வச்சாரு. அது கீழே சாஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த தோட்டக்காரர் அந்த ஆலமர கண்டுக்கு பக்கத்தில் ஒரு கம்பை ஊண்டி அதை கட்டி சுற்றி வேலி அடிச்சிட்டாரு. அப்போ அதுக்கு பக்கத்தில் உள்ள காட்டுச்செடி சொன்னுச்சு, நான் பாரு எவ்வளோ சுதந்திரமாக இருக்கேன், ஆனால் நீ இப்படி வேலியில் அடைஞ்சு கிடக்குறியே அப்படின்னு சொன்னுச்சு. அப்போ அந்த ஆலமரம் நினச்சிச்சு, ஆமாம் நாம் இப்படி வேலியில் அடைச்சி கிடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே அந்த காட்டு செடியை வெட்டிட்டாங்க. அப்போ தோட்டக்காரோட மகன் கேட்டான், இது என்ன செடிப்பா அப்படின்னு கேட்டான். அப்போ தோட்டக்காரர் சொன்னார், டேய் இதாண்டா ஆலமரம், இது 100-150 வருஷம் வாழக்கூடியது அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த ஆலமரம் நினச்சிச்சான், நம்மளை பாதுகாக்கத்தான் இந்த வேலியை ஆச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சிச்சான். ஆம் நண்பர்களே, நாம் ஆலமரமாய் வளர வேண்டும் என்றால் சில ஒழுக்க கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். Sollum Vellum. நன்றி, வணக்கம்.